ம்.
ஆனால் கஸ்டமர் வந்து எனக்கு எம் எல்லோரும் எம்மிங் வச்சு போடுறாங்க. எம்மிங்னால என்ன பெனிஃபிட் இருக்குது அதில்? ஆனால் எம்மிங் எப்படி பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேதுங்க்கா. எனக்கு நீட்டாக ஃபினிஷிங்காக சொல்லிக் கொடுங்கக்கா. இந்த க்ரீன் கலர் ஜாக்கெட்டுக்கு.
அட இது தெரியாதம்மா உனக்கு, வாமா ஈஸியா எம்மிங் பண்ணலாம். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து நிறைய பிகினர்ஸ் வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது எம்மிங்னால என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு, நம்ம ஸ்டிச்சிங் போடுறதுனால என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எம்மிங் பண்ணும்போது உங்களுக்கு ஸ்டிச்சடு எதுவுமே வெளியில தெரியாது. அப்ப நீங்க இப்ப நிறைய நீங்க பிளவுஸை நோட் பண்ணீங்கன்னா ஏஜ் ஆனவங்க எல்லாமே வந்து அந்த ஸ்டிச்சடு வெளியில தெரியக்கூடாதுங்கிறதுனாலயே நிறைய எம்மிங் பண்ணுவாங்க. ஸோ அப்படி எம்மிங் பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்பவே வந்து சூப்பரா இருக்கும். இப்ப இந்த சேனல்ல, நம்மளுடைய சேனல்ல வந்து எப்படி எம்மிங் பண்றோம் அப்படிங்கிறதுக்கு ஈஸியான டிப்ஸை நம்ம சொல்லி தர போறோம். ஆஹ் இது வரைக்கும் நீங்க வந்து நம்மளோட சேனல் வந்து சப்போர்ட் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நம்ம சொல்லி தர முடியுமோ அவ்வளோ கிளியரா நம்ம ஃபுல்லா இருக்கு அப்படிங்கறது கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வேற ஏதாவது உங்களுக்கு டிப்ஸ் வேணும் அப்படின்னாலும் தாராளமா நீங்க கமெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு தகுந்த மாதிரி நாங்க எக்ஸ்பிளைன் பண்ணி நாங்க உங்களுக்கு சொல்லி தருவோம். இப்ப வீடியோக்குள்ள வாங்க. அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எம்மிங்க்கு வந்து மேட்சிங் கலர்ல த்ரெட் எடுக்கணும். ஓகேங்களா? இப்ப நம்ம த்ரெட்டை எடுத்துட்டோம். ஸோ இந்த த்ரெட்டை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க வந்து என்ன பண்ணணும், ஒரு சிங்கிள்ல தான் நீங்க வந்து கோர்க்க ஸ்டார்ட் பண்ணணும். இங்க பாருங்க, இப்ப நான் பண்ணணும்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா லென்த்துக்கு எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நீங்க வந்து என்ன பண்ணணும்னா, ஒரு லேயரும் இன்னொரு லேயர் மேலேயும் இருக்கிற அளவுக்கு நீங்க வந்து கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிட்டு நல்லா நாட் போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நீங்க வந்து டைட்டா நீங்க நாட் கொடுக்கணும். இப்ப பாருங்க, நான் வந்து சிங்கிள் நூலை தான் நான் எடுத்திருக்கேன். இப்ப நம்ம இதை வந்து ஆல்ரெடி நம்ம ஸ்டிச்சிங் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இதை நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து திருப்பிக்கணும். ஆல்ரெடி நீங்க வந்து ஒரு பிகினர்ஸா இருக்கீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க தைக்கும் போதே உங்களுக்கு எம்மிங் எடுக்கிற அளவுக்கு நீங்க ஓடுற தையல் போடணும். அதாவது லாங் ஸ்டிச்சடு நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம எம்மிங் போட்டுட்டு லாஸ்ட்ல நம்ம பிரிச்சு விட்டுறலாம். அது மட்டும் இல்லாம இது எதுக்காக போடுறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு வந்து கரெக்டா எல்லா பக்கமும் ஒரு நீட் ஃபினிஷிங் கிடைக்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி போடுவோம். ஓகேங்களா? இப்ப வாங்க, இப்ப நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க பாருங்க, இந்த இடத்துல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணணும். இப்ப இந்த லேயரை வந்து எடுத்துட்டு இப்ப நம்ம ஸ்டார்ட் பண்ணையில இந்த அளவுக்கு பொறுமையாக நீங்கள் செய்யணும். ஏன்னா நீங்கள் அவசர அவசரமாக செஞ்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு நீட் ஃபினிஷிங் கிடைக்காம போயிடும். இப்போ இந்த அளவுக்கு போட்டுட்டு இந்த சிங்கிள் நூல் மட்டும்தான் உள்ளே போய் முடிச்சு நாட் ஆகணும். நீங்கள் வந்து டபுள் நூல் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு ஃபினிஷிங் வராது. இப்போ பாருங்கள், நான் இது ரெண்டையும் குத்திட்டு கரெக்டாக நான் ஒரே ஒரு சுற்று சுற்றி இந்த மாதிரி நான் எம்மிங்காக டைட் கொடுத்து வெளியில் எடுக்கிறேன். இது எவ்வளோக்கு டிஸ்டன்ஸ் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஆஃப் இன்ச்சு டிஸ்டன்ஸில் தான் நீங்கள் போடணும். ஏன்னா அப்படி போடும்போது தான் நீட்டாக உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு ஒரு ஃபினிஷிங் வந்து கிடைக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் லாங்கில் நீங்கள் வந்து முக்கால் இன்ச்சு முக்கால் இன்ச்சுக்கு போட்டீங்க, இல்லை ஆஃப் இன்ச்சு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நீங்கள் முக்கால் இன்ச்சு போடுறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து ஒரு ஃபினிஷிங் வராது உங்களுக்கு. இப்போ பாருங்களேன், இந்த அளவுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபுல்லாகவே நீங்கள் வந்து ஒவ்வொன்றுமே நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா நீட்டாக இந்த மாதிரி போட்டு எடுக்கணும். ஏன்னா இந்த ஒரு நூலில் தான் நம்ம எடுக்கணும். இந்த ஒரு நூலில் எடுக்கும்போது மாதிரி ஒவ்வொன்றுமே ஆஃப் இன்ச்சுக்கு ஒருக்கா ஆஃப் இன்ச்சுக்கு ஒருக்கா நீங்கள் எடுத்துட்டு இந்த மாதிரி ஃபுல்லாகவே நீங்கள் நாட் போட்டு வெளியில் எடுக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே நீங்கள் வந்து டைட்டில் கொடுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு ஈஸியாக நல்ல ஒரு ஸ்டிச்சுடு கொடுத்துர்லாம். இப்போ நம்ம ஒவ்வொன்றும் போடும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லாவே இழுத்து விடணும். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எல்லாமே ஒன் பை ஒன்னாக கொடுத்துட்டு நீங்கள் வந்து இது வந்து பொறுமையாக செய்யணும். ஏன்னா இப்போ ஒரு பிகினர்ஸ் இப்போ தான் நீங்கள் நம்மளுடைய சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து வேக வேகமாக தைக்கிறேங்கிற பேரில் இல்லை லூஸாக த்ரெட்டு நீங்கள் வந்து டைட்டாக போடாமல் லூஸாக போட்டிங்கன்னாலும் அது வந்து வெளியில் சைடு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்காது. எப்பயுமே வந்து நீங்கள் இதுதான் வந்து உங்களுக்கு ப்ரொசீஜர், ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொன்றுமே அதே மாதிரி டபுள் நூலில் கொடுக்கக்கூடாது. டபுள் த்ரெட்டு நீங்கள் கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஒரு பட்டையாக ஒரு ஃபினிஷிங் வராது. ஸோ நீங்கள் வந்து அதனால் பட்டையாக நீங்கள் கொடுக்காம நைஸாக கொடுக்கும்போது அதோடைய லுக்னஸ் வந்து வேறு லெவலில் இருக்கும், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தான் ஒவ்வொரு பிகினர்ஸுமே ஈஸியாக வந்து உங்களால் கற்றுக்க முடியும். என்னால் கற்றுக்க முடியுமா அப்படின்னா நீங்களாக வந்து கொஸ்டின் கேட்காதீங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக உங்களால் முடியும் அப்படின்ட்டு நீங்கள் ஒவ்வொன்றுமே நீங்கள் வந்து கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் செய்யும்போது ஈஸியான முறையில் நம்ம எப்படி செய்யறது, ஏன்னா இதில் நம்மளுடைய சேனல் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டிச்சிங் எதாக இருந்தாலுமே நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஈஸியான ஃபார்முலா கொண்டுட்டு போகணுமோ அந்த அளவுக்கு நம்ம ஈஸியாக கொண்டுட்டு போவோம். ஸோ நீங்கள் ஒரு பிகினர்ஸ் இப்போ தான் பார்க்குறீங்க, நான் வீட்டில் இருந்து தைக்கிறேன், நான் வந்து கிளாஸ் போகலை, நான் மொபைலை பார்த்தே நான் தைச்சி பழகுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நான் வந்து போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்த்து ஈஸியான முறையில் நம்ம கற்றுக்க முடியும். இப்போ இந்த மாதிரி ஒவ்வொன்றா நம்ம பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ கடைசியாக என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், லாஸ்ட்டு த்ரெட்டு போடும்போது நீங்கள் நல்லா நோட் பண்ண வேண்டிய விஷயம் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபஸ்ட்டு போட்டுட்டீங்க. பக்கத்தில் வந்து த்ரெட்டு போடையில் இங்கே பாருங்களேன், இந்த அளவுக்கு குத்திட்டு இந்த எடுத்து நல்லா ஒரு மூணு நாட் போட்டுக்கணும்.
ஸோ அந்த மூணு நாட் போட்டு நல்லா டைட் கொடுத்துட்டு மறுபடியும் இந்த ஸ்டிச்சிங் மேலேயே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு நாட் போட்டு வெளியில் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய த்ரெட்டு வந்து கட் ஆகாமல் நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்களேன், இப்போ பாருங்கள் நம்ம ஆல்ரெடி ஃபினிஷிங் வந்து எப்படி கொடுத்துருக்கோன்னு பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா லாஸ்ட்டாக இந்த தையல் போட்டிருக்கோம், இந்த ஓடு தையல்னு சொல்லுவோம் நம்ம. இந்த தையலை நம்ம பிரித்து விட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரே நேர் கிடச்சிரும். அதாவது உங்களுக்கு வந்து இந்த சைடு எவ்வளோ கிளாத் எடுக்கிறீங்களோ சேம் அதே மாதிரி அந்த சைடும் உங்களுக்கு ஃபினிஷிங் வந்துடும். ஓகேங்களா? அதனால தான் சொல்கிறது, இந்த மாதிரி ஓடு தையல் போட்டுட்டு நீங்கள் வந்து பிரித்து விடும்போது பர்ஃபெக்டாக உங்களுக்கு கிடச்சிரும். பார்த்தீங்களா? இப்போ இதை பார்க்கையிலேயே ஒரு நீட் ஃபினிஷிங்கில் நம்ம கொடுக்குறோம். இப்போ இதை நம்ம வந்து போடும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லைஃப் வருமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஏஜ் ஆனவங்க எல்லாருமே இந்த மாதிரி தான் கேட்பாங்க. இதை தவிர நம்ம ரெட்டை தையல் போட்டோம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ஒரு ப்ளவுஸில் போடும்போது அந்த த்ரெட்டு வெளியில் தெரியும். ஸோ அதனால் நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய ரெகுலர் கஸ்டமருக்கு இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி கொடுக்கும்போது கண்டிப்பாக இது வந்து ரொம்பவே வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுவாங்க கிளைண்ட்டு. ஒவ்வொன்றுமே இந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்துட்டு உங்களுக்கு அடுத்து என்ன நம்ம சொல்லி தரணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாரோ ஒரு இல்லத்தரசிங்களுக்கு இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோஸ் மொதல் வீடியோஸாக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா பெல் ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye.